டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்தவாறும் நீதிமன்ற தீர்ப்பின்படியும் அன்புமணி பாமக தலைவர் என்று சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
இப்போ மருத்துவர் அன்புமணி ஒரு தனி இயக்கமாக போயிட்டார். அவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு இனி சொல்ல முடியாது. ஏன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் எடுத்து சொன்ன மாதிரியும் டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் அன்புமணி அல்ல என்பது உறுதியாகிவிட்டது. அவர் பெயர் சொல்ல முடியாது, தலைவர்னு சொல்ல முடியாது. அதுதான் எங்கள் மருத்துவர் ஐயா கூட இன்னைக்கு ஊடகங்களில் பேட்டியில் சொல்லியிருக்காரு.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நேற்று தைலாபுரத்தில் தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் பேசின பேச்சையும் கோகாமணி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்த பேச்சையும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தைலாபுரத்தில் இருக்கிறவங்க மீண்டும் மீண்டும் பச்சை பொய்யை பேசிக்கிட்டு வன்னியர் மக்கள்கிட்ட நாம இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பொய்களை சொல்லிட்டு இருக்கோமே, அந்த மக்கள்லாம் அந்த நம்புவாங்களா அப்படின்ற எந்த சுய சிந்தனையும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் பொய்யை பேசுறதுக்கு கூச்சமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யை பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட பொய்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றும் வந்து தைலாபுரத்தில் உட்காந்துக்கிட்டு தைலாபுரத்துடைய பெரியவர் அவர்களும் கோகாமணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்காங்க. நாம் அதை பார்த்து கடந்து போயிடலாம் தான் நினைச்சோம். ஆனால் வன்னியர் சமூகத்தை எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் முட்டாள் அப்படின்னு நினைச்சிருந்தா, வன்னியர் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் ஏமாத்தலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. யார் நம்மளை கேட்க போறாங்க, எவன் நம்மளை கேட்க போறான் அப்படின்ற அகங்காரம், ஆணவம், அந்த ஆணவத்தோடைய வெளிப்பாடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. தெல்ல தெளிவா திமுகவுடைய அஜெண்டா வேலையை பார்த்துக்கிட்டு திமுக கிட்ட வன்னியர்களை எடுத்துட்டு போய் அடக வைக்கிறதுக்கான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிற தைலாபுரத்தை வன்னியர்கள் பூரா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பெரும் தப்பு கணக்கை போட்டுக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு புழுகிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்கு இந்த வேலை சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய அனைத்து முகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. தைலாபுரத்துல இருக்கிறவங்க நீங்க உக்காந்துக்கிட்டு என்ன ஒப்பாரி வச்சாலுமே வன்னியர்கள் அதை நம்ப மாட்டாங்க, பெரும்பகுதியா நம்ப மாட்டாங்க. நீதிமன்றங்கள் தெல்ல தெளிவா சொல்லிடுச்சு, உங்களுக்கு உரிமை இருக்குன்னா சிவில் கோர்ட் போங்க ஐயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவருக்கு சொல்லிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சிவில் கோர்ட்டுக்கு போகல. சிவில் கோர்ட்டுக்கு போனா தைலாபுரம் பெரியவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சிவில் கோர்ட் சொல்லிடும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பைலாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு, எந்த காலத்திலையும் நான் வந்து கட்சியில எந்த ஒரு சின்ன பொறுப்புக்குமே வரமாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணியிருக்கிறாரு பைலாவில். யாரு? தைலாபுரத்துடைய பெரியவர். அவரை தூக்கிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவரை தூக்கிட்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது எப்படி செல்லும் அப்படின்னு சிவில் கோர்ட் கேட்கும், உரிமையல் நீதிமன்றம் கேள்வி கேட்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் உரிமையல் நீதிமன்றத்துக்கு தைலாபுரம் கும்பல் போகல.
புரியுதுங்களா? அது போகாம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா புழுகுறாங்க அப்படின்னா, டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு இவங்க போய் முறையிடுறாங்க. தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரே விஷயத்த சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. புரியுதுங்களா? உங்களுக்கு உரிமை இருக்குன்னா, தைலாபுரத்துக்கு உரிமை இருக்கு அப்படின்னா நீங்க சிவில் கோர்ட்டுக்கு போங்க, எங்களால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து தீர்த்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. தேர்தல் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சிவில் கோர்ட்டு போய் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா நாங்க அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு சொந்தம் அப்படின்னு நாங்க அன்னைக்கு சொல்றோம், மற்றபடி எங்களால வந்து பார்த்தீங்கன்னா இதில் தலையிட முடியாது. இப்போ வரைக்குமே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக நாங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையமும் சொல்லிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வெயிட் பண்றீங்க? மூணு மாசமா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? என்ன பண்ணியிருக்கணும்? சிவில் கோர்ட் போயிருக்கணும். சிவில் கோர்ட்ல போய் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையை வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு அன்புமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கிடையாது, அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் கிடையாது, செய்தி ஊடகங்கள்லாம் அவரை வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவர்னு போடாதீங்க, எங்க தலைவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி பேசணும், அவர்கிட்ட எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போய் கூட்டணி பேசுவீங்க அப்படின்னு வந்து உட்காந்துட்டு ஒப்பாரி வைக்கிறீங்க. உங்களுக்கு தானே எல்லா உரிமையும் இருக்கு, உங்களை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா உங்க பின்னாடி யாரும் கிடையாது. தைலாபுரத்தில் இருக்கிற ஒரு பத்து பேரை தவிர இந்த சமூகம் உங்களை கண்டுக்கல, நீதிமன்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல. ஆனா உட்காந்துக்கிட்டு பொய்ய பேசிட்டு இருக்கீங்க. தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பின்னாடி தான் இருக்கிறாங்க. பின்னாடி இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி தானே வந்து இன்னைக்கு கூட்டணி பேசப்பட்டிருக்கணும். கூட்டணி பேசுறவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ஓட்டு தானே, அது எந்த கட்சியா இருந்தாலும் உங்களை ஏன் சீண்ட மாட்டேங்கிறாங்க? தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஏழு மாசமா அஜெண்டா வேலையை கொடுத்துருக்கிற திமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சீண்டலை. ஏன் சீண்டலை? ஏன்னா உங்க பின்னாடி ஆட்கள் கிடையாது. உங்க பின்னாடி இருக்கிறவங்க போறா நீங்க வந்து சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் பேடு கொடுத்துட்டு வந்து மாநில பொறுப்புல கொடுத்து வச்சிருக்கீங்களா, அந்த லெட்டர் பேடு வாங்கினவங்க மட்டும்தான் ஏதோ லெட்டர் பேடு வாங்கினதுக்காக உங்க பின்னாடி நின்றுக்கிட்டு இப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை தவிர வெகுஜன மக்களா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் உங்க பின்னாடி கிடையாது. இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இதுதான். இந்த உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே ஏத்துக்காம எவ்வளவு பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியுமோ பேசிட்டு இருக்கீங்க. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தைலாபுரத்துல உட்கார்ந்து இருக்கிற பெரியவர் அவர்களே, உங்களுக்கு எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு, இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கட்டுறீங்களே, இது தேவையா உங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம், தேவையா உங்களுக்கு? பெத்த புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா, நியாயமா, தர்மமா? உங்க பகுதியில இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாரு, அவரை போலவே கேள்வி கேட்கிறேன். பெத்த பிள்ளையோடைய அரசியல் வாழ்க்கைய ஒட்டு ஒட்டுமொத்த சமூகத்துடைய அடுத்த தலைமுறையோடைய நம்பிக்கையா இருக்கிற உங்களுடைய மகனை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிற ஒரு சூழலை வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கிறீங்களே, இது நியாயமா, இது தர்மமா, இது அடுக்குமா? நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை திட்டணும் அப்படின்னா நீங்க நல்லா இருப்பீங்களா அப்படின்ற கேள்வி நான் கேட்டேன் அப்படின்னா ஏத்துப்பீங்களா?
வன்னியர்களுக்கு அவ்வளோ மனசங்கடம் இருக்கு. இன்னமும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா உங்களுடைய செயல்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்சத்துக்கு போயிடுச்சு. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட எடுபடாது. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோஷக்காரங்க, மானமுள்ளவர்கள், யாரையும் வச்சுலாம் பார்க்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அதை நீங்க புரிஞ்சுக்கணும். தைலாபுரத்துல உட்கார்ந்துருக்கிற பெரியவர் அவர்களே, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க பிள்ளைக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நடத்தல, ஒட்டுமொத்த அடுத்த தலைமுறையோட வன்னியர் சமூகத்தோடைய விஷயத்துக்காக எதிராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்கீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கையை கொடுத்து தூக்கி விட மாட்டேங்கிறாங்க. உங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேரை தவிர யாரும் வரமாட்டேங்கிறான். புரியுதுங்களா? மீதி இருக்கிற தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஏன் உங்க மகன் பின்னாடி போறாங்க அப்படின்னா அடுத்த தலைமுறையோட நம்பிக்கை அவர் மட்டும்தான். உங்க மகள் கிடையாது, உங்க பேரமார் கிடையாது, கோக்காமணியோட பிள்ளை கிடையாது, யாருமே கிடையாது. புரியுதுங்களா? அந்த நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தெல்ல தெளிவா உங்க மகன் மீது வச்சிருக்கிறாங்க. அதனால தான் உங்க பின்னாடி யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அதை உங்களுக்கு புரியுதா புரியலையானே தெரியல. உட்காந்துக்கிட்டு மகனை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவரை பத்தின குறைகளை பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, இது நல்லதா சொல்லுங்க பார்க்கலாம். இது சமூகத்துக்கு நல்லதா சொல்லுங்க? வன்னியர் பூரா முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? இல்ல வன்னியர்கள் உங்களுக்கு அடிமை அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? எதை ஒன்னாலையும் பண்ணுவீங்க, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பெத்த பிள்ளைக்கு எதிராக நின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டு கொடுப்போம், அதே போல ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துக்கு எதிராக நின்னாலும் முட்டு கொடுப்போம், ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் திமுக கிட்ட அடக வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து உங்களுக்கு முட்டு கொடுப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? அது நடக்காது. உங்களுடைய பாணியிலே சொல்லணும் அப்படின்னா அது கட அது நடக்காது கண்ணா, அது நடக்காது ராஜா அப்படின்னு உங்களுடைய பாணியிலே வந்து நாங்கள் சொல்லணும் அப்படின்னா இப்படிதான் சொல்லணும். அது நடக்காதுங்க ஐயா, அது நடக்காதுங்க ஐயா, அதை புரிஞ்சுக்குங்க ஐயா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களை ஏமாத்துறாங்க ஐயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மற்றவங்களை. நான் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறேன், நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை ஏமாத்துறீங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா பொய்யை மறைச்சு பேசணும்? நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை கடந்த ஆறு ஏழு மாசமா ஏமாத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? அதை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சு பேசணும்? மற்றவங்க மறைச்சு பேசுவாங்க, விமல்வர்மன் மறைச்சுலாம் பேச மாட்டேன், நேரடியாக தான் சொல்றேன். நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஏழு மாசமாக திமுக கிட்ட அடக வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல என்ன ஆகி போச்சுன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. தைலாபுரத்துல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வன்னியர் சமூகத்துக்கு இயங்க மாட்டாங்க, வன்னியர்களுக்காக செயல்பட மாட்டாங்க, தைலாபுரத்தோட பெரியவரும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தேவை கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேவை கிடையாது அப்படின்னு வன்னியர்கள் உணர்ந்து உணர்ந்துட்டாங்க. உணர்ந்ததுனால என்ன பண்றாங்கன்னா உங்களுடைய மகனுடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தானாவே போயிட்டாங்க. உங்களுடைய செயல்பாடுகளை தான் அவங்க போனாங்க.
புரியுதுங்களா? நீங்க பண்ணிட்டு இருக்கிற பேச்சு, நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலை, நீங்க உட்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வந்து உங்களுடைய பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா கரிச்சு கொட்டிட்டு இருக்கிற வேலையால தான் ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி தைலாபுரம் தேவை கிடையாது, தைலாபுரம் ஒருபோதும் வன்னியர்களுக்காக இயங்காது அப்படின்னு. புரியுதுங்களா? உங்க பின்னாடி இருக்கிறவன் போறான், நீங்க லெட்டர் பேட் கொடுத்தீங்க தெரியுமா, அந்த லெட்டர் பேடை வரிசையா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு ஒரு பத்து நாள் எங்களுக்கு பின்னாடி இருங்கப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் பேட் கொடுத்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு, உண்மையாவே உங்களுக்கு பின்னாடி தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன பொறுப்பு கொடுத்தீங்களோ அந்த பொறுப்பு பூரா வாங்கிட்டு எனக்காக ஒரு ஒரு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுங்கப்பா, ஐயாவுக்காக செயல்படுங்க அப்படின்னு அவனுங்களை சொல்ல சொல்லுங்க, அவனுங்களை வந்து செயல்பட சொல்லுங்க. ஒட்டுமொத்த பேருமே பிச்சுக்கிட்டு வெளியே போயிடுவான். வேணா நான் சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. தைலாபுரத்தில் இருக்கிறவங்க, புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவராக இருக்கிற நீங்களே அதை ட்ரை பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்தீங்களோ அவனை கூப்பிட்டு அந்த பொறுப்பை வாங்கிட்டு உங்களுக்கு இனிமேல் பொறுப்பு கிடையாது, ஆனா எனக்காக நீங்க செயல்படணும்னு மட்டும் சொல்லுங்க. மொத்த பேரும் பிச்சுக்கிட்டு போயிடுவான். அது உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்துறீங்க? கோகாமணி அவர்களே, வன்னியர் சமூகத்தை வச்சு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராக இருந்துகிட்டு எண்ணற்ற வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. புரியுதுங்களா? எவ்வளவு சொத்துக்களை சேர்க்க முடியுமோ சேர்த்துட்டீங்க. அப்படி சேர்த்தும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி வெறியும் பதவி மோகம் வந்து பார்த்தீங்கன்னா அடங்காம தான் இன்னைக்கு கட்சியை ரெண்டா உடைச்சிருக்கீங்க. ம் இப்படியாப்பட்ட ஒரு பிழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேவையா சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர் சமூகத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனசரிஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் சாபம் கொடுத்தா நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? நான் கேட்குறேன், வெளிப்படையா கேட்குறேன். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய மக்கள் உங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தலைவராக தைலாபுரத்தோட இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக பார்த்த நாங்கள்லாம் மனசரிஞ்சு உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா சாபம் கொடுத்தா திட்டுனா நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? நல்லா இருப்பீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு சாபம் கொடுத்தாலும் பழிக்காது. வன்னியர்கள் மனசரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சாபம் கொடுத்தா பழிக்கும். ஆனா அதை நாங்க செய்ய மாட்டோம். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால தான் வன்னியர்களை ஏமாத்துறதுக்கு இப்படியாப்பட்ட வேலைகளை செய்றீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தப்பான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்கீங்க. அதை நீங்க நிறுத்திக்கிட்டா நல்லது. நிறுத்திக்கல அப்படின்னா நிறுத்திக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விமலவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகளை என் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்மளுக்கு எந்த பயமும் கிடையாது. புரியுதுங்களா? தப்புக்கு தாங்க பயப்படணும். தப்பு செய்வரங்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு எந்த காலத்திலையும் பயப்படக்கூடாது. விமலவர்மனுக்கு எந்த சுயநலமும் கிடையாது. இருக்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட தெல்ல தெளிவா சொல்ல வேண்டியதுதான் என்னுடைய கடமை. அப்படின்னா அந்த கடமைக்கு மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட முடியும். புரியுதுங்களா? தைலாபுரம் ஒருபோதும் இனிமேல் வன்னியர்களுக்காக செயல்படாது அப்படின்னு கடந்த ஆறு ஏழு மாசமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். விமலவர்மன் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். வேற யாருமே சொல்றதுக்கு பயப்படுறாங்க. என்னங்க வந்து பார்த்தீங்கன்னா பயப்படணும்? தைலாபுரத்துல இருக்கிற ஒரு தப்பு செய்யறாரு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பயப்படணும்? என்ன பயம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஏற்படணும்? நம்மளாலத்தான் அவங்க தலைவர்கள், அவர்களால நம்ம கிடையாது. அதை வன்னியர்கள் முதல்ல உணரணும், புரியுதுங்களா? நம்மளை வழிநடத்துவாங்க அப்படின்ற எண்ணத்துல தான் அவங்கள தலைவராக நம்ம வச்சிருக்கிறோம், புரியுதுங்களா? நம்மளை வழிநடத்துற இடத்துல இருந்து அவங்க தவறிட்டாங்க அப்படின்னா, நீங்க இந்த வழியிலேருந்து தவறிட்டீங்க அப்படின்னு சொல்றதுல நாம தான் முதலாளா நிக்கணும். வன்னியர்கள் நாம தான் பேசணும், நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அப்பதான் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணாலும் அந்த தப்பான வழியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான வழிக்கு வருவாங்க. ஐயோ அவங்கள பேசிட்டா பயப்படக்கூடாது. வன்னிய எந்த காலத்திலையும் யாருக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா பயந்தது கிடையாது. தர்மம் தான் அவனுடைய குறிக்கோள், நல்லதுதான் அவனுடைய குறிக்கோள் அப்படின்னு வாழ்ந்த சமூகத்துல பிறந்தவங்க நாமெல்லாம், புரியுதுங்களா? அதனால தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக செயல்பட்டால் ஆம் செயல்படுது அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே பேசணும், சொல்லணும், மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். வன்னியர்களை முட்டாளா நினைச்சுக்கிட்டு தைலாபுரத்துல உட்காந்துட்டு இருக்கவங்க திமுக கொடுத்திருக்கிற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாங்க அப்படின்னா அந்த துரோகிகளை, அந்த இன துரோகிகளை மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய வேலையை ஒட்டுமொத்த வன்னியர்களுமே செய்யணும். அதை வன்னியர்கள் புரிஞ்சுக்கங்க. தைலாபுரத்தில் உட்காந்துட்டு இருக்கும் இனிமேலும் வன்னியர்களை ஏமாற்ற முடியாது, ஏமாற்ற முடியாது, ஏமாற்ற முடியாது. அப்படி ஏமாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த ஏமாத்துற வேலையை எதிர்க்கிற மொத ஆளா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்திலிருந்து விமல்வர்மன் இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.